சிம்மம் ராசி சனி பெயர்ச்சி பலன் 2025. முருகன் வாக்கு. ஓம் சரவணபவ வேல் முருகா. என் அன்பு சிம்மம் ராசி பிள்ளைகளே, கடந்த சில ஆண்டுகளாக சனி பகவானின் கடுமையான சோதனைகளை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள். பணத்தடைகள், மன அழுத்தம், உறவுகளில் பிரச்சனைகள், வேலை தொடர்பான போராட்டங்கள் என பல சிக்கல்களை நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். ஆனால் 2025ஆம் ஆண்டு சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை கொடுக்கப் போகிறார். சனி பெயர்ச்சி பலன்கள். வேலை என் தொழில். வேலைக்காக முயற்சி செய்து தோற்றவர்கள் இனி வெற்றியை பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல நிகழ்வுகள் நடக்க இருக்கும். தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு மிக நல்ல ஆண்டாக இருக்கும். நீங்கள் புதிய முதலீடுகளில் லாபமடையப் போகிறீர்கள். தொழில் செய்யும் மக்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். பணவரவு. கடந்த சில ஆண்டுகளாக நிதி குறைபாடு, கடன்கள், செலவு அதிகரித்தல் போன்ற பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் இனி அதிக வருமானத்தை அடையப் போகிறீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு கிடைக்கலாம். வங்கி கடன் எடுக்கும் யோகம் உண்டாகும். உங்கள் முதலீடுகள் இனி நல்ல லாபம் தரும். குடும்பம் மற்றும் உறவுகள். கடந்த காலங்களில் குடும்பத்தினருடன் ஏற்பட்ட மனகசப்புகள் நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். பிள்ளைகள் செல்வமாக வளர்ந்து முன்னேறுவார்கள். உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை மதிக்கத் தொடங்குவார்கள். மனைவி கணவர் உறவு. கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து முரண்பாடுகள் தீரும். காதல் திருமணத்திற்கும் நல்ல யோகம் இருக்கும். குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஆரோக்கியம். கடந்த காலங்களில் உடல்நலப் பிரச்சனைகள் இருந்திருந்தால் இப்போது அவை குறையும். நீண்ட நாட்களாக இருந்த தலைவலி, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்றவை மாறும். நீங்கள் உடல் நலத்திற்கு கவனம் செலுத்தினால் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். புது வாழ்வு. நீண்ட நாட்களாக வீடு, வாகனம் வாங்கும் ஆசை இருந்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு வரும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புபவர்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். முருகன் அருள் பெற செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், மலையடிக்குறிச்சி முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஒவ்வொரு செவ்வாய் சனிக்கிழமையும் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். சனி பகவானுக்கு கருப்பு எள், கருப்பு உளுந்து, விளக்கெண்ணெய் தானம் செய்யுங்கள். ஏழை மக்களுக்கு உணவு வழங்குங்கள். வெள்ளை ஆடைகள் தானம் செய்யுங்கள். பழைய கோவில்களில் வியாசர், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்கள். முடிவுரை. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பல நன்மைகளை தரும். பணவரவு அதிகரிக்கும், நல்ல வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, மனநிம்மதி, சொத்து, வீடு, வாகன யோகம், திருமண மற்றும் குழந்தை பாக்கியம். இனி உங்கள் வாழ்க்கை நல்ல வழியில் செல்லப் போகிறது. முருகப்பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் ஒளி ஊற்றட்டும். ஓம் சரவணபவ. முருகன் அருள் உங்களை என்றும் பாதுகாக்கட்டும்.